Britto Raj சார் அவர்களுக்கு நன்றி. நான் திருவாரூர் மாவட்டம் காரியாங்குடி கிராமத்திலேருந்து முதல் தலைமுறை இயற்கை விவசாயி வெண்ணிலா பேசுகிறேன். நான் வந்து முதல் முறையாக 4.5 மா, அதாவது 1.5 ஏக்கர் ஒரே நிலமாக இருக்கிற ஒரு நிலத்துல வந்து ASD 16 ரக நெல் இயற்கை வழியில், அதாவது இயற்கை முறையில் சார் சொன்ன அட்டவணையில் எல்லாத்தையும் என்னால் ஃபாலோ பண்ண முடியல. சிலவற்றை எனக்கு ஃபாலோ பண்ணி 35.5 மூட்டை, அதாவது 62 கிலோ மூட்டை, 35.5 மூட்டை எனக்கு விளைச்சல் கிடைச்சது. இது வந்து அனைத்துக்கும் வந்து, அதாவது எனக்கு இதில் வந்து விவசாயத்தை பற்றி அடிப்படை சின்ன சின்ன விஷயந்தான் தெரியும். நெல் விவசாயத்தில் எல்லாமே தெரியாது. சாரோட அட்டவணை, அதாவது 110 நாள், அந்த 135 நாள் அந்த அட்டவணையை வைத்துட்டு, அதாவது என்னால் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சேன். சார்கிட்ட என்னால் டவுட்டும் கேட்க முடியல, ஏன்னா எல்லாத்தையும் என்னால் ஃபாலோ பண்ண முடியல. அதனால் வந்து அதாவது எனக்கு வந்து என்னால் செய்ய முடிஞ்சதை ஜீவாமிர்தம் செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு முறை வந்து தரை வழியில் கொடுத்தேன். அது வந்து நிலம் வந்து அதாவது லெவலாக இல்லாததுனால எல்லா இடத்துக்கும் பரவலை. அதுக்கப்புறம் சார்கிட்ட டவுட்டு கேட்டேன். வாளியில் எடுத்து வாச தெளிக்கிற மாதிரி எல்லா இடத்துக்கும் நீங்கள் வந்து தெளித்து விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த 3 முறை வந்து ஜீவாமிர்தத்தை இதை மாதிரி வாளியில் எடுத்து தெளித்து விட்டேன். அதுக்கப்புறமா வந்து மீன் அமிலம், பஞ்சகாவியா, பூச்சி விரட்டி எல்லாமே வந்து எப்படின்னா, நான் வந்து தரை வழியில் எனக்கு மீன் அமிலம் பஞ்சகாவியெல்லாம் கொடுக்க முடியலை, ஏன்னா பரவலை அப்படி. அதனால் ஸ்ப்ரேயரை வச்சு அதே மாதிரி ரெண்டும் எல்லாமே தலா 2 முறை கொடுத்தேன். எல்லாமே வந்து ஸ்ப்ரேயரில் வச்சு, ஹேண்ட் ஸ்ப்ரேயரை வச்சு, பேட்ரி ஸ்ப்ரேயரை வச்சு ஆள் வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து இதில் வந்து மற்றவங்களுக்கெலாம் வந்து அது தண்டு துளைப்பானா அது என்னன்னு தெரில. அதாவது கதிர் வர்ற கதிர் வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வாடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னோட இதில் வந்து என்ன பிரச்சனைனா, எனக்கு வந்து தூர்லாம் நல்லா வரல. வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து அந்த மற்ற எல்லாமே எங்கள் ஊரில் என்னை பொறுத்த வரைக்கும் என்னை தவிர மற்ற யாருமே வந்து முழுமையாக இயற்கை விவசாயம் யாருமே பண்ணலை. ஒரு சிலர் தான் பண்ணுறாங்க, அதுவும் எனக்கு முழுமையாக பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த என்னோட இதோட அதாவது நெல்லோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஹைட்டு கம்மியாக இருந்துச்சு, தூர் வெடிக்கலை. அதுக்கப்புறமா வந்து நான் அதுக்கப்புறம் இன்னொன்று விஷயமும் சொல்கிறேன். இது வந்து எனக்கு தெரிஞ்சு 40-50 வருடங்களாக எங்கள் ஊர் பக்கம் எல்லாமே கெமிக்கல் ஃபார்மிங் தான், யாருமே ஆர்கானிக் பண்ணவே இல்லை. என்னோட நிலமும் அவ்வளோ வருஷமாக கெமிக்கல்லே தான் இருக்குது. இப்போ வந்து அதுவும் இந்த ரகமும் நான் வந்து பல்கலைக்கழக நெல், அதாவது பாரம்பரிய நெல் என்னால் முதல் முறையில் வாங்கி என்னால் நாற்று விட முடியல. அதனால் இந்த பல்கலைக்கழக நெல்லே வாங்கி அதையே நாற்று விட்டு நாற்று மெஷின் வைத்து நடவு செஞ்சுட்டோம். இதில் வந்து கலர் பார்த்தாலும் எனக்கு வந்து அடர் பச்சையாக இருக்கும் அவங்களோட மற்ற நிலத்தில் உள்ள பயிரெலாம், என்னோடது கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். பூச்சி தாக்குதல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு.
அதுக்கப்புறம் கதிர் எனக்கு ஃபஸ்ட்டு வந்துருச்சு. ஆனால் எல்லா இடத்துக்கும் ஒரே சமமாக வரல. ஏன்னா என்னோடய நிலம் வந்து மேடு, கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதுல தண்ணி நல்லா நின்ன இடத்துலலாம் ஃபஸ்ட்டு வந்துடுச்சு. மேடாக உள்ள இடத்துல கடைசியாக வந்துச்சு. அதுக்கப்புறம் கதிர் வர்றதை பார்த்தோன்னா ஒரு முறை தேமோர் கரைசல், அதுக்கப்புறம் ஒரு 7 நாள் கழித்து இன்னொரு தடவை தேமோர் கரைசல் கொடுத்தேன். எல்லா இடத்துக்கும் பரவலாக எல்லா இடத்துலையும் கதிர் வந்துருந்துச்சு. வந்து இன்னும் ஒரு 5 நாட்கள் கழித்து அறுவடை பண்ணியிருந்தா இன்னொரு 5 மூட்டை 10 மூட்டை எக்ஸ்ட்ராவே வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியல. ஆனால் வந்து எனக்கு அதே மாதிரி கதிர் வந்தப்புறம் நிறையா வயலில் வந்து அது தண்டு துளைப்பானா இல்லை என்ன நோயின்னு தெரியல, அதாவது இது காஞ்சிடுச்சு. அந்த வைக்கோல்லாம் காஞ்சிட்டு அந்த நெல்லெல்லாம் பதர் மாதிரி ஆயிட்டு. எனக்கு அதை மாதிரி ஆகலை, நோய் தாக்குதல் வரல. எனக்கு வெயிட் கூட, அதாவது நெல்லோட வெயிட் நல்லா தான் இருந்துச்சு. இன்னும் எனக்கு எல்லா அந்த மேட்டில் உள்ளதெல்லாம் முத்தி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா அறுவடையும் கிடச்சிருக்கும். இதில் வந்து என்னால் வந்து நிறையா வந்து இஎம்னா வந்து 2 முறை கொடுத்தேன். நிறையா என்னால் அடிக்கடி கொடுக்க முடியலை. இந்த ஃபஸ்ட்டு முறைங்கிறனால எனக்கு வந்து நான் என்னோட ஊர் வந்து நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் அதை பயணித்து எல்லாத்தையும் நான் வந்து என்கிட்ட நாட்டு மாடு கிடையாது, கோமியம் சாணம் எல்லாமே நான் வந்து இன்னொருத்தவங்களை நம்பி தான், அதாவது அவங்கக்கிட்டேருந்து வாங்கி விலை கொடுத்து வாங்கி ஒரு இடத்துல சேமித்து வச்சு அங்கேருந்து நிலத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது, இதெல்லாம் கொஞ்சம் கடினமாக தான் இருந்துச்சு எனக்கு. இந்த ஜீவாமிர்தமும் எனக்கு வாளியில் எடுத்து ஊற்றுறது இதெல்லாமும் கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. இருந்தாலும் அதாவது எவ்வளோ என்னால் முடியுமோ செய்தேன். எனக்கு வந்து அதாவது 2200 கிலோ கிட்ட கிடச்சிருக்கு. இது எனக்கு வந்து அதாவது மற்றவங்களுக்கு பார்வையில் எப்படி இருக்கோ தெரியல, எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை. அதாவது நிலத்தில் வந்து இயற்கையில் பண்ணால் கிடைக்குமா, அதாவது ஒன்றுமே வராதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கலாம். அதாவது வரும், அதாவது இன்னும் கொஞ்சம் நாள் ஆக ஆக மண்ணோட வளமும் ஜாஸ்தியாகும். அதனால் எனக்கு வந்து இடுபொருட்கள் கம்மியாகும், செலவும் கம்மியாகும், விளைச்சல் ஜாஸ்தியாகுங்கிற நம்பிக்கை இருக்குது. இதில் நான் வந்து என்ன சொல்லிக்கிறேன்னா, எல்லாரும் வந்து கரைசல்கள் சார் சொல்கிற மாதிரி இல்லைன்னா டென்ஷனாக இருக்கும். நம்மளுக்கு கரைசல்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அட்டவணைப்படி, அதாவது கொஞ்சம் அதாவது கரெக்டாக கொடுக்க முடியலைனாலும் அதை பார்த்துக்கிட்டேவும் இருக்கணும். நம்ம வந்து பயிரை நம்ம பார்த்துக்கிட்டேவும் இருக்கணும். அதுவும் டெய்லியோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதை விசிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன நோய் வருது, என்ன ஒரு இடத்துல நீங்கள் பார்த்துட்டு அது சரி அப்படின்னு விட்டோம்னா அப்புறம் எல்லா இடத்துக்கும் பரவும். இதெல்லாம் நான் வந்து அதாவது என்ன சொல்கிறது, நம்ம எஃபர்ட் போடுற அளவுக்கு நம்மளுக்கு பலன் கிடைக்குங்கிறது எனக்கு இந்த முறை தெரிஞ்சிருக்கு. Britto Raj சார் அவர்களுக்கு நன்றி. அதாவது அவங்களோட வீடியோஸு அதெல்லாம் பார்த்து பார்த்து தான் நம்ம கட்டாயம் அதாவது பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்தது. அதை வச்சு தான் நான் வந்து அதாவது இது சாகுபடியை செய்ய ஆரம்பித்தேன்.
அதாவது மற்றவங்களுக்கு இந்த ஆடியோ வந்து அதாவது புதுசாக வரவங்களுக்கு இது வந்து கட்டாயம் ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.